கிறிஸ்துவுக்கு பின் ரமலான் துறை பதினேழில் முஸ்லிம்களுக்கும் குரேஷியர்களுக்கும் இடையில் இடம்பெற்றது பதில் போர் படையை தலைமை தாங்கினார்கள் நபிகள் நாயகம் செல்லு செல்லம் ரசூலுல்லாவிடம் இருந்ததோ முன்னூற்று பதிமூன்று பேர் காபிர்களாக இருந்தவர்களோ ஆயிரம் பேர் பதினான்கு ஷஹாபாக்களின் உயிர்த்தியாகத்தில் விளைக்கப்பட்டது அந்த போர் அபு ஜஹில் உமையா இபுனு ஹலப் போன்ற கொடிய காபிர்கள் கொல்லப்பட்டனர் அந்த போரில் தன் படையை விட மூன்று மடங்கு பெரிய படை இதை வீழ்த்தினார்கள் கண்மணி நாயகம் செல்லல்லாக செல்லும் அவர்கள் இது என்ன சினிமாவா பிடிக்கப்பட்ட எந்த பெண்களும் முறைகேடாக கையாளப்படவில்லை எந்த மரமும் வெட்டப்படவில்லை எந்த குழந்தையும் கொல்லப்படவில்லை வயது முதிர்ந்தவர்கள் கொல்லப்படவில்லை காரணம் இது ரசூலுல்லாஹுவின் படை யார் உண்மையான ஹீரோ சிறுநீரை சுத்தம் செய்யாத சொல்லிக் கொடுத்ததை போலியாக செய்யும் இந்த காவிர்களா அல்லது இறை நம்பிக்கையோடு வரும் முன்னூற்று பதிமூன்று பேர்களை தயார் செய்து சாம்ராஜ்யத்தை பிடித்த நமது நாயகம் செல்லல்லாஹூரை செல்லும் அவர்களா மிக பெரியவர் ரசூல் லாஹின் படையில் போர் புரிந்து கொண்டிருந்த அபுபக்கர் சித்திக் ரவி அல்லாஹு தலான் அவர்களின் மகன் எதிர்ப்படையில் போரிட்டுக் கொண்டிருந்தார் போர் முடிந்து பின்னொரு காலத்தில் இஸ்லாத்தை தழுவிய பின்னர் அபுபக்கர் அலி அவர்களை சந்தித்துச் சொன்னார் தந்தையே நீர் ரசூல்லுவின் படையில் போர் முடிந்ததை நான் கண்டேன் நீர் என் வாழின் அருகில் வந்தீர் நான் என் தந்தை என்று உன்மை விட்டுவிட்டேன் என்றார் அதற்கு சித்திக் பதிலளித்தார் நான் நிச்சயமாக உன்னை காணவில்லை கண்டிருந்தால் உன் தலையை துண்டாக்கி இருப்பேன் எனக்கு ரசூல்லாஹும் இஸ்லாமுமே முக்கியம் நீ அல்ல என்று பதிலளித்தார்கள் இப்படி சினம் கொண்ட ஈமானோடு போரிட்ட அந்த தோழர்களும் எமது உயிரிலும் மேலான தூயருமே நமக்கெல்லாம் ஹீரோ